ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 12, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உடலை பராமரிப்பதில் கவனம் செலுத்தும் ஒருவரிடம் கேட்கப்பட வேண்டிய கேள்வி இதுதான். நீங்கள் இந்த உடல் மீது எந்த நோக்கத்திற்காக கவனம் செலுத்துகிறீர்கள்? அதன் மூலம் நீங்கள் எதை அடைய நினைக்கிறீர்கள்? உடல் என்பது மேலுறை, வாளாகிய ஜீவிக்கான வாழ் உறை. அதாவது உடலுள் இருக்கும் நான் அன்றி அந்த உடல் அல்ல. பிரபஞ்ச ஒருமைப்பாட்டை கண்டறிவதுதான் இந்த உடலின் நோக்கம். ஒரு ஆடிட்டோரியத்தை பார்த்து இது ஒரு கொட்டகை என்று நீங்கள் சொன்னால் அந்த கொட்டகையை ஒன்று என்றே பார்க்கிறீர்கள். உண்மையில் அது பல தூண்கள், சட்டங்கள், பலகைகள், செங்கற்கள், சுண்ணாம்பு கலவை, திருகாணிகள், திருகுமறைகள் மற்றும் வண்ணப்பூச்சுகள் அனைத்தும் உள்ளடங்கிய கலவையாகும். கைகள், கால்கள், தலை, தசை, நரம்பு, கண், நாக்கு, பற்கள் போன்ற பல உறுப்புகளும் கருவிகளும் கொண்ட ஒரு கூட்டமைப்பாக நீங்கள் இருந்தாலும் நீங்கள் ஒருவரே என்பதை உணர்கிறீர்கள். அவ்வாறே பிரபஞ்சத்தில் நட்சத்திரங்கள், கிரகங்கள், பாறைகள், மரம், பறவை, எறும்பு மற்றும் மிருகங்கள் ஆகியவற்றை வேறுபடுத்தி பார்த்தாலும் பிரபஞ்சம் ஒன்றுதான். இருப்பது எதுவாயினும் சர்வம் பிரம்மமயம், அனைத்தும் பிரம்மமே. எல்லாமே சச்சித் ஆனந்தமே அன்றி அதற்கு அதிகமாகவோ குறைவாகவோ ஏதுமில்லை. இந்த மகத்தான உண்மையை உணர்ந்து கொள்வது மட்டுமே மனித பிறப்பின் ஒரே நோக்கமாகும். தெய்வீக அருளமுதம், அக்டோபர் 9, 1970. ஒவ்வொருவரின் உள்ளுரையும் தெய்வீகத்தின் அடிப்படையில் பேரின்பத்தை அனுபவிக்க ஒருமை உணர்வு அவசியம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.